வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு முப்பத்தி ஆறு இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் அறுபத்தி மூன்று மற்றும் அறுபத்தி நான்கு. முச்சுடர்களும் மொழி முயங்குற வழிதருள் அச்சுடரான் சபை அருட்பெரும் ஜோதி. இந்த வரிகள் தான் பார்க்க இருக்கிறோம். முனைவர் சுப்பிரமணிய சிவா அவர்கள் இதற்கான விளக்க உரை கொடுக்க இருக்காங்க. அனைவரும் சார்பாக ஐயாவை வரவேற்று உரையை தொடங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். நமது வள்ளலார் பணியகம் ஒருங்கிணைக்கக்கூடிய வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு முப்பத்தி ஆறில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கும் ஒரு சிறப்பான அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகளை சிந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கு சிந்திக்க இருக்கக்கூடிய அகவல் வரிகள்: முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுட ராம் சபை அருட்பெரும் ஜோதி. முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடர் ஆம் சபை அருட்பெரும் ஜோதி. அகவல் வரிகள் அறுபத்தி மூன்று மற்றும் அறுபத்தி நான்காவது. இன்றைக்கு இது ஒரு முக்கியமான அகவலா இருக்கு. முந்தைய வகுப்புல இதனுடைய சாரத்தையும் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த முச்சுடரம் பத்தி நிறைய பேசியிருக்கோம். என்றாதிய சுடர் இயல்நிலை ஆ அது வன்றாம் திருச்சபை அருட்பெரும் ஜோதி. ஆஹ் அகவல் வரி ஐம்பத்தி ஒன்பது மற்றும் அறுபதாவது வரிகளை நம்ம சிந்திக்கும் போது முச்சுடர் பத்தியான கூடுதலான தகவல்களை நம்ம பேசியிருக்கிறோம். இது மட்டும் இல்லை, இது சார்ந்து, ஏன்னா இந்த முச்சுடர் என்ற அந்த செய்தி என்பது ரொம்ப முக்கியமான செய்தியா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, சுத்த சன்மார்க்கத்தின் ஒளியியல், அதாவது மெய்யியல் என்பது ஒளி சார்ந்த ஒளி கோட்பாட்டை நிறுவுற அந்த கோட்பாட்டு அளவில் இறைவன் ஒளி வடிவாக இருக்கிறான், அவனுக்கு அருட்பெரும் ஜோதி என்ற ஒரு புதிய நெறியை சுத்த சன்மார்க்கம் முன்மொழிந்தது. வள்ளல் பெருமானார் அந்த சன்மார்க்க கருத்துக்களை எடுத்துரைத்தார். அப்படி சொல்லும் பொழுது அதனுடைய தத்துவத்தின் சாரம் என்பது ஒளி, ஒளி சார்ந்துதான் இருக்கிறது. எல்லாமே இது சுத்த சன்மார்க்கத்தில் மாத்திரம் இல்லை, பல்வேறு சமய மத கோட்பாடுகளிலும் இந்த ஒளி சார்ந்த செய்திகள் நிறைய வந்து அதை பத்தி நிறைய பேச இருக்கிறோம். எப்படி வந்து ஆஹ் கிறிஸ்துவத்தில் ஆஹ் இயேசு பெருமானார் எந்தெந்த இடத்தெல்லாம் இறை குறிப்புகள் சொல்லும் பொழுதெல்லாம் அங்கெல்லாம் ஒரு ஏதோ ஒரு ஒளி சார்ந்த குறிப்புகள் வரு வருவதாகவும், அதெல்லாம் ஆஹ் அதுல இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் ஆஹ் சொல்லியிருக்கிற செய்திகள்லாம் நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் நம்ம விரிவா பேச போறோம். எப்படி வந்து ஒரு சமயம் கடந்த பொது பொதுநெறி என்பது இந்த சுத்த சன்மார்க்கம் என்பதற்கான குறிப்புகள் எல்லா சமயங்களிலுமே அதற்குடைய சின்ன சின்ன எடுத்துக்காட்டுகள் அல்லது எந்தெந்த குறிப்புகள், ஆஹ் சூக்குமம் என்று சொல்வார்கள், மறைவாக சொல்லப்பட்ட குறிப்புகள் எல்லா சமயத்திலும் எல்லா மதத்திலுமே அந்த குறிப்புகள் இருக்கு. அதையெல்லாம் நம்ம விரிச்சு அந்த மெய்யியல் ஒளி தத்துவம் என்பதை நம்ம சமயம் கடந்த ஆஹ் மார்க்கமா, அந்த சமயம் கடந்த ஒரு வாழ்வியல் எப்படி சுத்த சன்மார்க்கம் இருக்கிறது என்பதை நம்ம தொடர்ந்து நிறைய பேச இருக்கோம். இதுவரையில பேசிட்டு வந்திருக்கிறோம். இந்த வகுப்புல இன்னும் விரிவாகவே நம்ம பார்க்கலாம். அது இந்த தைப்பூச பெருவிழாவை ஒட்டி கூட அது சார்ந்து கூட நம்ம ஒரு சிறப்பு வகுப்பு கூட நம்ம ஏற்பாடு செய்யலாம். அதுலயே நம்ம இதை பற்றியெல்லாம் நிறைய பேசலாம். ஏன் சொல்றேன்னா, இந்த முச்சுடர் என்பது முக்கியமான செய்தியா நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஆஹ் முதல்ல நம்மளுடைய வகுப்பு தொடங்குறதுக்கு முன்னாடி முன்வக அறிமுக வகுப்பிலேயே அதுக்கு அடுத்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி என்ற முதல் வரி தொடக்கத்திலேயே நாம் இது பற்றியான குறிப்புகள் சொல்லியிருக்கோம். இந்த நான்கு முறை ஏன் இந்த அருட்பெரும் ஜோதி என்பது வருது? கடவுள் பிரகாசம், அதாவது அண்டத்தில் நான்கு இடத்திலும் பிண்டத்திலே நான்கு இடத்திலும் ஆக எட்டு இடங்களில் கடவுளுடைய அந்த பிரகாசம் இருக்கிறது என்பதை பெருமானார் குறிப்பிட்டதையும், அந்த ஒளி தத்துவத்தில் நம்ம நிறைய பேசியிருக்கோம். அந்த ஒளி, பிண்ட ஒளி, அண்டத்தில் என்ன மாதிரியான ஒளி அமைப்புகள் இருக்கிறதோ, இறைவன் எப்படி அந்த ஒளிமயமாக இருக்கிற இருக்கிறானோ அப்படித்தான் இந்த உடலிலும் அப்படித்தான் இருக்கிறான் என்றதை சொல்றாங்க. ஏன் இந்த முச்சுடர் என்று சொல்றாங்க? நமக்கு இந்த முச்சுடருக்குள்ள போகும்போது இன்னும் விரிவான விளக்கங்கள் நமக்கு தேவைப்படும். முச்சுடர் என்பது முக்கண்ணன், முச்சுடரியம், இப்படி எல்லா சமயங்களிலும் பேசப்படுற செய்திகளும் இதுதான். வலது கண் கண், வலது இடது கண், இடவிலே நெற்றிக்கண் என்று சொல்வார். இதுல நம்ம சென்ற இரண்டாவது வகுப்புல நம்ம அதை பத்தி நிறைய விரிவா பேசி, ஏன் இந்த இந்த சுடரியம் முச்சுடருக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப பெருமானார் முச்சுடர் என்றதை என்னென்ன குறிக்கிறாரு அப்படின்னா, சூரியன், சந்திரன், அக்னி என்ற இந்த மூன்றும் முச்சுடர் என்று பெருமானார் சொல்றாங்க. இப்ப இது சம்பந்தமா நமக்கு வந்து இந்த அண்ட ஒளி பிண்ட ஒளி, ஆஹ் வள்ளல் பெருமானாருடைய ஒளி தத்துவம் பேசும்போது நாம் பேசியிருக்கோம். இந்த எட்டு இடங்களில் அகம், அகப்புறம், புறம், புறப்புறம் அப்படின்னு பேசணும். அண்டத்தினுடைய அகம், அண்டத்தினுடைய அகம் என்பது அக்னி, அண்டத்தினுடைய அகப்புறம் என்பது சூரியன், அண்டத்தினுடைய புறம் என்பது சந்திரன், அண்டத்தினுடைய புறப்புறம் என்பது சந்திரன் என்பதை நம்ம வந்து பேசியிருக்கோம். அதே போல பிண்டத்தில், அதாவது இந்த மொத்த மொத்தமா பெருமானார் நம்முடைய அறம் என்பது எப்படி இருக்குது அப்படின்னா, அறம், பொருள், இன்பம், வீடு பேர். அறத்தை இப்படி பிரிச்சாங்க. பெருமானார் வேற மாதிரி பிரிக்கிறார். அகம், அகப்புறம், புறம், புறப்புறம்.
இந்த நான்காகத்தான் எல்லாமும் இருக்குது. இந்த நான்கிற்குள்ள எல்லாத்தையும் அடக்குறாரு. நான்கு வகையான ஒழுக்கங்கள் நடத்துறாரு, நான்கு வகையான பிரிவுகளை, அதாவது அண்டத்தையும் பிண்டத்தையும் இந்த நான்கால பிரிக்கிறாரு. இதெல்லாமே இருக்கு. இப்ப இப்படி சொல்லும் பொழுது பிண்டத்திலேயும் சொல்றாங்க. பிண்டத்துல என்ன சொல்றாங்க? பிண்டத்தினுடைய அகம் என்பது ஆன்மா, உயிருக்குள்ள இருக்குது. அடுத்தது பிண்டத்தினுடைய அகப்புறம் என்பது ஜீவன். அடுத்தது பிண்டத்தினுடைய புறம் என்பது மனம். அடுத்தது பிண்டத்தினுடைய புறப்புறம் என்பது கண். நீங்க எப்படி பார்க்கணும்னா நீங்க டிவைஸ்ல பார்க்கணும். ஐயா எப்படி சொல்றாங்க, புறப்புறம் என்பது வெளியில இருக்கு. புறம் என்றால் வெளி, வெளிக்கு வெளி, வெளி அப்படின்னா வெளிக்குள்ள அந்தாண்ட இருக்கு, வெளியில இருக்குது என்ன அப்படின்னா அதுக்கு பேர் வெளிப்புறம்னு பேர். அப்ப புறம் என்றால் வெளின்னு நமக்கு சொல்றோம். ஆனா புறப்புறம் என்றால் வெளிக்கு வெளியாக இருக்கு. வெளின்னா அவுட்டர்னு வச்சுக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்க. இப்ப வெளியில இருக்குதுப்பா, வெளியில செருப்பை கட்டிட்டு போவாங்க, வெளியில வச்சுருவாங்க அப்படின்னு சொல்றோம். அது வந்து உள்ளுக்குள்ள ஒண்ணு இருக்குது, அப்ப வெளியில ஒண்ணு இருக்கு, வெளிக்கு வெளியில இருக்குது அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த மாதிரி நான்கு அடுக்குகளா அந்த அந்த நிலை இருக்குதுன்னு பெருமானார் சொல்லும் பொழுது அதுல முதல் அடுக்கு என்பது நம்ம கண் ஒளி, அதுதான் புறப்புறம். கண் ஒளி, அதனாலதான் இந்திர ஒழுக்கம்னு சொல்றாரு. கண்ணால் பார்க்கக்கூடிய இந்திரங்கள் பேரு. இந்திரங்கள்னா இந்த மாதிரி புறக்கருவிகளால் பார்க்கப்படுகிற குற்றம். அதெல்லாம் நம்ம விரிவா பேசியிருக்கிறோம். ரெஃபரன்ஸ் நீங்க முன்றைய வகுப்புல பாருங்க. அடுத்தது மனம், கண் ஒளி இது. அடுத்தது மன ஒளி, மனத்தை சுத்தப்படுத்துவது, அதான் ஆறாம் அறிவு. நம்ம மனிதனுக்கு இருக்கக்கூடிய இறுதி நிலை என்பதும் மன அறிவு, அதான் மன ஒளின்னு பேர். அது நல்ல சுத்தமாகும் பொழுது அதற்கு அடுத்ததாக ஜீவன் என்ற ஒரு நிலைக்கு அடைது, பக்குவம் அடையுது. மனம் பக்குவம் அடைஞ்சு ஜீவனாக இருக்குது. ஜீவன் இன்னும் பக்குவம் அடைந்து ஆன்மாவாக இருக்கு. அப்ப அந்த ஆன்மாவுடைய நிலை எதுவாக இருக்குன்னா ஒளியாக இருக்குது. அதுவே ஆன்ம பிரகாசம் என்று பெருமானார் சொல்லுகிற அந்த கருத்து முதன்மையானது. இந்த முச்சுடர் என்பதுல நம்ம பார்க்கிறோம். அதுல இந்த நான்கு இடத்துல பெருமானார் ஏற்கனவே சொல்லும் பொழுது அண்ட ஒளி, பிண்ட ஒளி நான்கு, அண்ட ஒளி நான்குன்னு சொல்லும் பொழுது சூரியன், சந்திரன், நட்சத்திரம், அக்னி இப்படி இப்படி சொல்லுவாங்க இந்த வரிசையில. இதுல நான்கு சொல்லுவாரு. ஆனா இந்த இடத்துல சொல்லும் போது முச்சுடர் என்றால் அதை வரையறுக்கிறாங்க. என்னென்ன? சூரியன், சந்திரன், அக்னி அப்படின்னு சொல்றாரு. சந்திரனை சேர்த்துக்கல, அதான் அக்னி சொல்றாரு. சூரியன், சந்திரன், அக்னி அப்படின்னு சொல்றாங்க. இந்த இதை நீங்க பெருமானாருடைய அந்த கருத்துக்கள்ல, அதாவது இந்த கடவுள் பிரகாசம் எட்டு இடத்துல எட்டு நிலைகள்ல கடவுள் பிரகாசம் இருக்குது, நான் அண்டத்துல நான்கு இடத்துலையும் பிண்டத்துல நான்காக இரவில் ஒளியாக இருக்கிறான் என்று சொல்லும்போது நட்சத்திரத்தை வந்து ஐயா சொல்லுவாங்க. நட்சத்திரத்தினுடைய அந்த சாரம் எதுன்னா நம்முடைய கண் ஒளியை சொல்லுவாங்க. இதை விட்டுட்டு அடுத்த நிலைக்கு வந்துடுறாங்க. மன ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளி. அது வந்து உள்ளுக்குள்ள எக்ஸ்டர்னலா உள்ள போகுது. அப்ப இந்த மூன்றையும் தான் பெருமானார் முச்சுடர் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னும் சுருக்கம் இன்னும் விரிவா சொல்லணும் அப்படின்னா இந்த முச்சுடர் என்பது இப்ப நமக்கு புரிஞ்சுது. அதாவது சூரியன், சந்திரன், அக்னி இந்த மூன்று நிலை இருக்குது அப்படின்றது இதுதான் முச்சுடர்ன்றாங்க. இதுல ஒரு அற்புதமான வார்த்தையை பெருமானார் வந்து போடுவார். முச்சுடர்களும் ஒளி முயங்குற அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. முயங்குதல் முயக்கம், முயங்குதல் அப்படின்ற சொல். முயங்கல் அப்படின்னா கூடுதல், ஒன்று சேருதல் அப்படின்றத பொருளை குறிக்குது. அப்ப நீங்க அப்படியே சிந்திச்சு பாருங்க, மு முச்சுடர்களும் ஒளி முயங்குற, இந்த மூன்று சுடர்களும் ஒளியோடு இணைந்திருக்கிற அப்படின்ற பொருள்ல வருது. அப்ப மு முச்சுடர்களும் ஒளி முயங்குற, அந்த மூன்று சுடருக்கும் ஒளி கூடிய, ஒளியோடு கூடிய அந்த தன்மையை அளித்தருள், அளித்து அருளிய அச்சுடராம் சபை, இந்த மூன்று சுடருக்கும் ஒளியை அளித்த மூல ஒளியாக இருக்கிற, காரண ஒளியாக இருக்கிற, அருள் ஒளியாக இருக்கிற அந்த சபையில் பேரொளியாக இருக்கிற அருட்பெரும் ஜோதியரே என்ற செய்திகளை பெருமானார் இந்த இடத்துல சொல்றாங்க. இந்த அகவல்ல இந்த செய்தி தான். இதனுடைய சாரமாக இன்னொரு பாடல்ல பெருமானார் சொல்றாங்க. நிறைய இருக்குது ஒளி தத்துவம் பற்றியான பேசியிருக்கிற அந்த நிகழ்வுல நீங்க நிறைய பார்க்கலாம். அதுக்கான லிங்க்கும் நான் அனுப்புறேன் நம்முடைய அந்த குழுல. இந்த இந்த இதை ஒட்டி இன்னொரு வார்த்தை முக்கியமான சொல்லாடலை திருவருட்பா மூவாயிரத்தி எழுநூத்தி ஓராவது பாடல்ல பெருமானார் ஒரு பாடல்ல சொல்லுவாரு. அந்த ரெண்டு வரியை மட்டும் நான் நேரம் கருதி அந்த வரிகளை மட்டும் சொல்றேன். சந்திர சூரியர் ஒளி பெற விளங்கும் தனி அருட்பெரு வெளி தளத்தில் எழும் சுடரே அப்படின்ற வார்த்தை. இது ஒரு முக்கியமான வார்த்தை, ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஏன்னா இன்றைக்கு சுத்த சன்மார்க்கம் ஒரு பெரிய நெருக்கடி நிலையை சந்திச்சிருக்கிறதுன்றதை உலகம் அறியும். இந்த பெருவே பெருவெளி விவகாரத்துல நம்ம பார்த்திருக்கிறோம். ஆஹ் அந்த இடத்துடைய தன்மையை குறிக்கிறார் பெருமானார். அதாவது அதுதான் ரொம்ப முக்கியம். போன சென்ற வகுப்புல கூட நான் அதை பத்தி சொல்லியிருந்தேன். வர தைப்பூசம் நிகழ்வு நடக்குது. இந்த தைப்பூசத்தில் அவசியம் இந்த முதல் காலம் ஆறு மணிக்கு ஏற்றுகிற அந்த ஆஹ் திரை விலக்கி காட்டப்படுகிற அந்த ஒளி, அந்த வழிபாட்டை வந்து அவசியம் எல்லாருமே பார்க்கணும்னு நான் போன வகுப்புல கூட நான் அதை பேசியிருந்தேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த முச்சுடர்னு பெருமானார் சொல்லக்கூடியது அந்த பெருவெளி தளத்தில் பரவி இருக்கிற அந்த நிலை அது அது ரொம்ப முக்கியமானது. நீங்க இந்த ஆறு மணிக்கு போனீங்கன்னா சூரியனும் தெரியும், சந்திரனும் தெரியும், அதே நேரத்தில் ஜோதிக்கு வழிபாடும் நடக்கும். இதுதான் முக்கியமானது. அதுவும் இந்த தைப்பூச நிகழ்வில் தை மாதத்தில் வரக்கூட பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு வந்து மிக மிக சிறப்பானது. அந்த நிகழ்வு வந்து ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் பெருமானார் அந்த நாளை தேர்ந்தெடுத்தார். அது ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கும் போய் நீங்க தைப்பூச பெருவிழாவில் அந்த சுத்த சன்மார்க்கிகளாக இருக்கக்கூடிய சான்றோர்கள் பார்க்கக்கூடிய அந்த அந்த இது வந்து அந்த வழிபாட்டு வந்து தவறாமல் பார்க்கிறது வந்து அன்னைக்கு முதல் இந்த ஒளியாக இருக்கக்கூடிய அந்த ஆறாவது முதல் காலமாக பார்த்தது ஆறு மணிக்கு காட்டுறாங்க. காலையில ஆறு மணிக்கு காமிக்கக்கூடிய அந்த ஒளியை தான் பெரும்பாலான விஷயம் தெரிஞ்சவங்க பார்க்குறாங்க. ஏன்னா அதுல எடுத்து பாத்தீங்கன்னா அந்த மூன்றும் ஒரே இடத்துல இருக்கும், ஒரே நேர்கோட்டுல, ஒரே பெருவெளியில அதே அந்த முச்சுடருமே தெரியும்.
அதுதான் அதனுடைய இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த இடத்துல சொல்லும்போது பெருமானார் சந்திர சூரியர் ஒளி பெற விளங்கும் தனி அருட்பெரு தலத்தில் எழும் சுடரே அப்படின்னு சொல்றாரு. அருட்பெருவெளி தலம்னு சொல்றாரு. இப்ப நாம பெருவெளின்னு சொல்றோம்ல, பெருவெளி என்பது இந்த இடத்துலதான் சொல்றாரு. நம்முடைய அந்த ஆதாரங்கள் கேட்டபோது நாம் இதை தான் எடுத்து இந்த இந்த வார்த்தையை தான் எடுத்து நம்ம சொன்னோம் பெருமானாருடைய. அப்ப இந்த மூன்று சுடரும் எழுகிற எழுந்து நிற்கிற அருள் புரிகிறக்கூடிய இந்த பெருவெளி தலம் என்று குறிக்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப இந்த மூன்று சுடர்களுக்கும் மூல ஒளியாக இருந்து அவற்றுக்கும் ஒளி, அது அருள் ஒளியாக இருந்து அருள் புரிகிற அருட்பெரும் ஜோதி என்ற செய்திகளை பெருமானார் இங்கு குறிப்பிட்டார். அதே போல இந்த தைப்பூசத்தினுடைய சாரம் என்பது இந்த முச்சுடர் விளக்கம். இதை விளங்கிட்டோம்னா நமக்கு வந்து இந்த உண்மை நமக்கு புரிஞ்சும். ரெண்டாவது, இந்த இடத்துல பெருமானார் சொல்லக்கூடிய இந்த இந்த இதுக்கான சாம்பிள், அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு மாதிரி எது என்றால் அதுதான் வடலூர் பெருவெளி. அந்த வடலூர் பெருவெளியில் அதனாலதான் பெருமானார் சொல்லும்போது தனி அருட்பெருவெளி தல தலத்தில் எழும் சுடரே அப்படின்னு சொல்றாரு. இந்த சுடர் தான் எல்லாவற்றுக்கும் சூரிய சந்திரன் போன்ற மிளிர்கிற ஒளி பொருந்திய அந்த கருவிகளுக்கெல்லாம் அவற்றுக்கெல்லாம் ஒளியை கொடுத்து அதுவும் ஒளியாக இருந்து அந்த ஒளி புறணி நாம் பார்க்கறதெல்லாம் புற ஒளிகள். இப்ப நாம சூரியன் சந்திரன் இந்த அக்னி இதெல்லாம் பார்க்கிறோமோ அதெல்லாம் புறநிலையில் பார்த்து நம்முடைய கண்ணுக்கு அதை பார்க்கறது. ஆனா பெருமானார் சொல்லக்கூடிய அந்த ஒளி என்பது அது ஞான ஒளி. அது அதனுடைய சாரம் தான் நம்ம அந்த இன்னைக்கு சபையில காட்டக்கூடிய அந்த ஒளி. இது இந்த மாதிரி தான் இருக்கும்ன்றது புறநிலையில. ஆனால் அகநிலையில உணரும் போது அதை விட இன்னும் மேம்பட்டதாக இருக்கும்ன்றதுதான் அறிஞர்களுடைய கருத்தா இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட எழுகிற தளத்தில் நிற்கிற அருட்பெரும் ஜோதி என்று சொல்லும் பொழுது வடலூர் பெருவெளியையும் வடலூருடைய அந்த எவ்வளவு வந்து ஒரு முதன்மையான இடமா இருக்குது, உலகத்தினுடைய திலகம்னு சொல்லுவார் அந்த இடத்தை. நாம் நிற்கிற அந்த சத்தியஞான சபை இருக்கிற இடத்துக்கு பேரு உலகத்தினுடைய நெற்றி பொட்டு போல இருக்கிற இடம் அப்படின்னு பெருமானார் வந்து சொல்லக்கூடிய செய்தி ரொம்ப முக்கியமானது. அப்படி அப்படின்னு இப்ப தில்லையில சொல்லுவாங்கல்ல, அது வந்து மையப்பகுதி என்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா பெருமானார் பாடல்ல சொல்லும்போது சத்தியஞான சபை இருக்கிற இடம்தான் உலகத்தினுடைய பாருடைய திலகம் அப்படின்ற குறிப்புகளை திருவருட்பாவில பதிவு செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட இடமாக இருக்கிறது தான் இந்த வடலூர் பெருவெளி என்பதை இங்க பெருமானார் குறிப்பிட, இதுவும் வந்து ஆஹ் திருவருட்பா மூவாயிரத்தி எழுநூத்தி ஒன்றாவது பாடல்ல அதை குறிப்பிடாங்க. அப்ப இந்த வரிகளையும் இப்ப நாம் பார்க்கக்கூடிய முச்சுடர் ஒளி பெற முயங்குற அளித்தருள் அச்சுடர் ராம் சபை அருட்பெரும் ஜோதி என்ற இந்த வரிகளும் நீங்க கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதனுடைய உண்மை புரியும். எனவே இந்த சூ முச்சுடராகிய சூரியன் சந்திரன் அக்னி இந்த முச்சுடருக்கும் ஒளி பொறி ஒளியை கொடுத்து அவற்றுக்கு ஒளி அருள் ஒளியாக இருக்கிற சபைகளில் ஒளியாக விளங்குகிற அருட்பெரும் ஜோதி என்பதுதான் இந்த இதனுடைய சொல்லக்கூடிய செய்தி.
இது வந்து புறநிலையில இருக்கக்கூடியது. இது அகத்திலும் பெரும் சில அறிஞர்கள் அதை அகத்துக்குள்ளேயும் நம்ம உணரணும் அப்படின்றது சொல்றாங்க. எப்படி? இப்ப அந்த பிண்ட தத்துவத்துல நம்ம சொன்னோம், அகம் அகப்புறம் புறம் புறப்புறம், அங்கத்துல நான்கு இடங்கள்ல, அண்டத்துல நான்கு இடங்கள்ல, பிண்டத்துல நான்கு இடத்துல இருக்கும்போது கண் ஒளி, மன ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளி அப்படின்ற படிநிலைகளை பெருமானார் சொல்றார். இப்ப இந்த ஒளி எப்படி பிறக்கும் அப்படின்னா, சுத்தம், ஒழுக்கம், உணவு பழக்க வழக்கம், மனதில் கேடு இல்லாமல் இருப்பது, இதெல்லாம் இதெல்லாம் அந்த ஒழுக்கத்தை சொல்றார். சிவகாருண்ய ஒழுக்கம் என்று சொல்லுகிறோமே, அந்த ஒழுக்கத்தின் வாயிலாகத்தான் அதை அடைய முடியும். அப்படி இருக்கும்பொழுது புறநிலையில் இருக்கக்கூடிய கொடூரமாக பார்க்கக்கூடாது, பார்வையே கனிவாக பார்க்கணும்னு பெருமானார் சொல்றாரு. யாருமே நம்ம பார்வையை கூட யாரையும் அச்சுறுத்தக்கூடாது, பயமுறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான இந்த மாதிரி இந்திர ஒழுக்கம்னு பேர் அது. அடுத்தது கரண ஒழுக்கம், மனம், மனம் சார்ந்து மனத்தை ஒழுக்கம் ஒழுக்கத்தோடு மனத்தை கட்டுப்படுத்தி மற்ற மனத்தின் நல்ல வழியை செலுத்தும் பொழுது இந்த உயிர் என்பது ஜீவ ஒளி பெறுது, ஒளி பெறுது. அதான் மன ஒளின்னு பேர். மனம் சுத்தமா இருந்தா மன ஒளி வந்துடும், அவ்வளவுதான். ஒரு எளிமையா சொல்ல போனா மனத்தை சுத்தமாக வச்சிருந்தா போதும். ஆஹ் அடுத்தது இந்த அப்படி மனம் சுத்தமாகும் போது அடுத்தது ஜீவ ஒளி வரும். ஜீவ ஒளின்றது உயிர் இரக்கத்தை குறிக்கும். எப்பொழுதுமே எல்லாரையும் சமமாக பார்ப்பது, யாரிடமும் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் பழகுவது, எல்லோரோடும் அன்பு மிக்கதா இருக்கு. இப்படியான பழக்க வழக்கங்கள்லாம் எந்த வேறுபாடும் பார்க்காதது, ஆண் பெண் வேறுபாடு, ஏ அந்த இவர் இந்த இதுல எந்த வேறுபாடும் இல்லாத, தேச வேறுபாடு கூட இருக்கக்கூடாதுன்னு பெருமானார் ஒரு இடத்துல சொல்றாங்க. அந்த அந்த உணர்வு வந்துச்சுன்னா எல்லாம் சமமானவர்கள், எல்லாரும் மனிதர்கள் அப்படின்ற அந்த அந்த உணர்வு வந்து அதுக்கு பிறகுதான் ஆன்ம ஒளி. இது வந்து மெருகு மெருகேத்த மெருகேத்த மன ஒளி மேம்படையும் போது ஜீவ ஒளி பிறக்குது. ஜீவ ஒளி ஜீவ ஒளி நல்லா மேம்படும் மேம்படும் போது அவனுக்கு ஆன்ம ஒளி வந்துடுது. ஆன்ம ஒளியில ஒருத்தன் வரும் பொழுது எல்லா உயிர்களும் சமமாக பார்க்கிற எல்லா உயிர்களும், இப்ப மனிதர் இது ஜீவ ஒளியில என்ன சொல்வாரு, மனிதருக்குடைய வேறுபாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். அவர் இவரு அந்த இவரு இந்த சாதி இந்த சமயம் இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு ஜீவ ஒளி வரும். அது மேம்படும் பொழுது எல்லா உயிர்களையும், ஒரு எறும்பிலிருந்து யானை வரையில் மனிதர் வரை எல்லா உயிர்களையுமே சமமாக பார்க்கிற அந்த நிலை வரும். அந்த நிலையில அது அந்த ஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் ஆன்ம ஒளி. அந்த ஆன்ம ஒளி பெருக்கத்தில் தான் அந்த ஆன்ம ஒளியினுடைய இருக்கும் பொழுது நம்ம உணவு பழக்க வழக்கம், ஐயா சொன்ன அந்த ஆஹ் உணவு பழக்க வழக்கம், அந்த ஒழுக்கத்தை நம்ம கடை கடைபிடிக்கிற பொழுதுதான் அது அந்த இறைநிலையை அடைத்து அந்த ஒளியே வெவ்வே நம்ம அந்த ஒளி வந்து பரவி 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 தேகமே அப்படி ஆயிடும், அதுவே பெரிய இறைநிலையை நம்ம கொண்டு போயிடும் அப்படின்றதான் பெருமான சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு.
இந்த முச்சுடர்களும் நமக்குள்ளே இருக்குது அப்படின்றதுதான். இப்போ யோக முறைகள்லாம் இந்த சந்திரக்கலை, சூரியக்கலை இதெல்லாம் சொல்லுவாங்க, மூச்சு வச்சு இதை பத்தி எல்லாம் சொல்லுவாங்க. அது எல்லாமே நம்ம தான். இப்ப இந்த இடத்துல சத்தியஞான சபை என்பது இந்த இடம் தான், அதாவது புருவ மத்தி. அப்ப இந்த மூன்று, ஒன்னு ரெண்டு மூன்று, இந்த மூன்று இறைவனுக்கு, இந்த சிவனுக்கு நம்ம முக்கண்ணன் சொல்றோம்ல, முக்கண்ணன்ன்றது என்ன? இந்த இடத்துல அவருக்கு ஒரு கண்ணு இருக்குது. அது ஒரு சின்ன, அது வந்து ஒரு அதை வலியுறுத்துக்காக வச்சாங்க. ஆனா நாம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், அந்த சிலையை வச்சுக்கிட்டு அப்படியே மூன்று கண்ணு இருக்குது சிவனுக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது அது அதுக்கான உண்மையான பொருள் அது கிடையாது. அதுக்குள்ள இந்த இடத்துல அந்த முக்கண்ணுன்னு இருக்குது, அந்த ஞான கண் அது, அது திறந்து போயிடுச்சுன்னா அது உனக்கு உண்மையெல்லாம் வெளிப்படுத்துறோம் அப்படின்றதுதான் அதுடைய ஒரு ஒரு மாதிரி தான். ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு மாடல் சொல்லுவோம்ல, இதுக்கு இது அப்படின்ற சொல்ற மாதிரி ஒரு மாடலா தான் வந்து சொல்லியிருந்தாங்களே தவிர, உருவகப்படுத்துறாங்களே தவிர அது உண்மை நிலை தெரியாமலே நாம இருக்கோம். அதனாலதான் முச்சுடரியம்னு பேரு. உடலுக்குள்ள இருக்கிற பகுதிக்கு பேர் தான் முச்சுடர்னு பேரு, முச்சுடரியம்னு சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் நீங்க வச்சு பார்க்கும்போது அதற்கு இருக்கக்கூடிய சூரியனுக்கு, சூரியனில் என்ன வெப்பநிலை இருக்குதோ அதை தாண்டிய பல கோடி மடங்கு பிரகாசம் நமக்குள்ள இருக்குது. அந்த பிரகாசத்துக்கு பேரு ஆன்மா என்று பெயர் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. அப்ப அந்த முச்சுடர் என்பது பிசிக்கல்லையும் இருக்குது, நீங்க மேலேயும் அண்டத்திலையும் இருக்குது, பிண்டத்திலையும் இருக்குது. அப்ப இந்த இதுக்கெல்லாமே மூலமாக இருப்பது எது என்றால் எல்லாம் வல்ல இறையாக இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி என்பதுதான் இந்த வார்த்தையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது இல்லையா? இதுல ஏதாவது ஐயம் இருந்துச்சுன்னா கேளுங்க, பேசலாம். நன்றி.
நல்லதுங்கய்யா, சிறப்பான உரை. இதுல ச நட்சத்திர ஒளி வந்து கண் ஒளியோட பொறுத்துறதா ஐயா வந்து சொன்னதா சொல்லியிருந்தீங்க. அதாவது சூரியன், சந்திரன், அக்னி, இது மூணு. நட்சத்திர ஒளி என்பது கண் ஒளியோட பொருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆனால் வழக்கமாக சூரியன் என்பதே ஒரு நட்சத்திரம் தானே. எல்லா நட்சத்திரங்களும் ஒரு எடுத்துக்காட்டாக சூரியனை எடுத்துக்கலாம்ல. ரொம்ப ஏன்னா ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சூரியன், அப்படிதானே நம்ம படிக்கிறோம். இதில் என்ன வேறுபாடு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஏன் அதை மட்டும் நட்சத்திரங்களை மட்டும் கண்ணொளியாக எடுத்துக்கணும், ஏன் சூரியனை கண்ணொளியாக எடுத்துக்க கூடாது, ஏன் சூரியனை தனியாக சொல்லியிருக்கிறாங்க? ஸோ அந்த மாதிரி எண்ணங்கள் வருது, அது சொல்லுங்க.
அதான் அதுல இதனுடைய சாரம் என்னன்னா சந்திரன் பிரகாச அளவு பற்றி தான் சொல்றாங்க ஐயா. அதாவது ஒளி தரக்கூடிய தன்மை பொறுத்துதான். நட்சத்திரத்தினுடைய ஒளி குறைவா இருக்கு நம்ம பாக்குறது. சூரியனுடைய ஒளி எப்படி இருக்குது, சந்திரனுடைய ஒளி எப்படி இருக்கு அப்படின்றது இந்த மூன்று பிரகாசம் பிரகாசம் என்றதை சொல்றாரு. ஒளி அளவை வச்சுதான் சொல்றாரு. அது எவ்வளவு பிரகாசமா இருக்குதுன்றத வச்சு சொல்றாங்க. இப்ப நட்சத்திர ஒளி வந்து பிரகாசமா இல்லை, கொஞ்சம் மங்கலா இருக்கு, ஒளி பெரிய அளவுல இல்லை. ஆனா நட்சத்திரத்தை விட சந்திரனுடைய ஒளி அளவு வந்து கொஞ்சம் இருக்குது. இப்ப நீங்க பௌர்ணமிலாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெளிச்சமா ஊரே லைட்டு போட்ட மாதிரி தான் இருக்குது, அந்த மாதிரி இருக்கு. இப்ப அது அது அதை நீங்க கம்பேர் பண்றப்ப சூரியன் வச்சு பாத்தீங்கன்னா அப்படியே வெளிச்சமா இருக்கு, பட்ட பகலா தெரியுது. அப்ப இந்த சூரியன் அஹ் சூரியன் சந்திரன் நட்சத்திரம் இதெல்லாம் பெருமானார் சொல்லக்கூடிய இந்த அளவீடு என்பது எதை வச்சு அப்படின்னா ஒளி அளவை வச்சு, அதான் பிரகாசத்தினுடைய அளவை வச்சு தான் சொல்றாங்க. அப்படிதான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். விளக்கம்னு சொல்லுங்க. பிரகாசம் என்பது விளக்கம், ஒரு சின்ன அளவு இருக்குது, பெரிய அளவு இருக்குது, அதை விட பெரிய அளவு அப்படின்ற அந்த அளவுதான். அப்ப சந்திரன் பிரகாசம் எப்படியோ அப்படி அந்த உண்மை நமக்கு விளங்கும்னு பெருமானார் குறிப்பிடு. அப்ப பெருமானார் சொல்லக்கூடிய அந்த பிரகாச அளவை வச்சு இப்ப என்னன்னா அறிவு விளக்கம் சொல்லலாம், நம்ம சொல்லலாம். நம்ம புரிஞ்சுக்கிறதுல எப்படின்னா பெருமானார் ஒப்பிடுறாருன்னா அதுல குறைவான ஒளி இருக்குது, சந்திரன்ல குறைவான ஒளி பிரகாசம் இருக்குது. அதாவது சூரியன்ல இப்ப நாம பாக்குறத வச்சு அது நம்ம கிட்டக்க போனீங்கன்னா அதுக்கு இதை விட பெருசு, அது அது வேற, அந்த அந்த டிபேட்டுக்கு நம்ம போக வேண்டியது இல்லை. ஆனா நம்ம இப்ப இப்ப பாக்குறோம் நட்சத்திரத்தோட ஒளி எப்படி இருக்குது, சந்திரனோட ஒளி எப்படி இருக்குது, சூரியனோட ஒளி எப்படி இருக்குது அப்படி சொல்லும் போது அந்தந்த அளவிற்கான விளக்கம். இப்ப கண் ஒளி அப்படின்னு சொல்லும் பொழுது கண்ணால் பார்க்கக்கூடிய குற்றங்கள், கண்ணால் கொடூரமா பார்க்க கூடாது, தவறா பார்க்க கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் நீங்க குறைச்சிக்கிறப்ப பக்குவம் அடையுது, அதுவே முழுமையே இல்லை, அது பக்குவம் அடைஞ்சு அடுத்துக்குள்ள போகுது சந்திரன் அளவுக்கு. இதெல்லாம் நீங்க கட்டுப்படுத்திட்டீங்கன்னா அடுத்தது பிரகாசம் கூடும் அப்படின்றதான் பெருமானார் சொல்லக்கூடிய செய்தி.
நல்லதுங்க ஐயா, மகிழ்ச்சி. ஆஹ் வேற யாருக்காச்சும் கேள்வி இருந்ததுன்னா?
இல்ல இந்த இந்த அதான் இந்த இந்த கருத்தை சார்ந்து தான் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்களும் கரெக்டான அந்த கேள்வியை கேட்டீங்க. அது போக பதிலும் வந்து இது இப்படியா தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அனுமானத்துல இருந்தேன். அதே இது ஐயாவும் சொன்னாங்க. ஏன்னா இது வந்து சந்திரனுக்கு ஒளி கிடையாது அப்படி இப்படின்னு நம்ம வந்து வாதிடுறதுக்கு பலவிதமா இருக்கும் என்ன. ஆனா இங்க வந்து அதனுடைய ஒளியின் தன்மை அளவு அதை குறிப்பிட்டு தான் வந்து இந்த ஒரு உவமையா தான் சொல்லியிருக்காங்களே தவிர அந்த சூரியனையோ சந்திரனையோ நட்சத்திரத்தையோ வந்து ஒரு குறிப்பிட்டு சொல்ற மாதிரி எடுத்துக்க கூடாதுன்னு தான் நான் நினைச்சேன். நன்றி ஐயா.
நல்லதுங்க மது. வேற யாருக்காச்சும் கேள்வி இருந்ததுன்னா இதுல கேளுங்க. நன்றிங்க. நேரத்தின் இறுதிக்கு வந்துட்டோம். சிறப்பான விளக்க உரை, நல்ல கேள்வி பதில் ஒரு கலந்துரையாடலும் போச்சு இந்த வகுப்பு. தொடர்ந்து இணைந்திருப்போம். அடுத்தடுத்த வகுப்புகளில் வள்ளலார் மெய்யியலை உணர உணர்ந்து கொண்டு உணர முயற்சி செய்வோம். நன்றிங்க. இணைந்த அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
சுப்பிரமணிய சிவா ஐயா அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி. நன்றி.